முதல் செய்தியாக மதுரை நீதிமன்றம், அதாவது சென்னை ஹைகோர்ட்டுடைய மதுரை கிளை, அந்த உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருப்பவர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பல முக்கியமான வழக்குகளுக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் நீதிபதிகளிலேயே அதிகப்படியாக வந்து சங்க இலக்கியங்களையும் மற்ற எழுத்தாளர்களுடைய மு முக்கியமான சில விஷயங்களையெல்லாம் மேற்கோள் காட்டி, திருக்குறளை இது போன்ற விஷயங்களெல்லாம் மேற்கோள் காட்டி பல அற்புதமான தீர்ப்புகளையும் அப்சர்வேஷனையும் சொல்லியிருக்கிறவர். அப்படிப்பட்ட அந்த நீதிபதி கொடுக்கக்கூடிய சில தீர்ப்புகள் இருக்கும். அந்த தீர்ப்புகளை வந்து நம்ம விமர்சிக்கலாம், நம்ம ஸ்ரீ டிவிலே கூட விமர்சிச்சிருக்கோம். ஆனால் அந்த நீதிபதியுடைய அந்த நோக்கத்தை வந்து தவறாக யாரும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. ஆனால் இவர் ஜாதி பாகுபாடோடு செயல்படக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு புகாரை வந்து வாஞ்சிநாதன் அப்படிங்கிற வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. இந்த வாஞ்சிநாதன் யார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் இணை பேராசிரியராக பழனிவேலு அப்படிங்கிறவரை நியமிக்கிறாங்க. இல்லை, அவர் அதற்கு தகுதி இல்லாதவர், என்னதான் அந்த இடத்துல நீங்கள் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிறவர் கேஸ் போடுறார். இந்த தமிழ்ச்செல்வனுக்கு வக்காலத்தாக ஆஜராகிறவர் தான் இந்த வாஞ்சிநாதன். ஆனால் நீதிமன்றம் எல்லாம் வந்து தேர்வுக்குழுலாம் சர்ச் பண்ணி அது சரியான ஆட்களை தான் போட்டிருக்காங்க, அதனால் இதில் வந்து எந்த கிரவுண்டும் இல்லை, நீங்கள் கொடுத்துருக்க புகார் இல்லைன்னு அதை தள்ளுபடி செய்கிறாங்க. ஆனால் அதை ஒட்டி மீண்டும் தமிழ்ச்செல்வன் வந்து என்ன சொல்கிறாரு, அந்த மனு இது அந்த வாஞ்சிநாதன் வந்து என்ன அவர் அப்பொழுதுதான் இந்த குற்றச்சாட்டை சொல்றாரு, இவர் வந்து ஜாதி ரீதியான கண்ணோட்டத்தோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இப்போ இன்னும் அதே எண்ணத்தோடு வாஞ்சிநாதன் இருக்கிறாரா, அவர் வந்து நீதிமன்றத்தில் வந்து அதற்கு பதில் சொல்லணும், ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பொழுது இந்த நியூஸ் ரெக்கார்டிங் ஆரம்பிக்கிறது முன்னாடி பார்க்கும் பொழுது முன்னாள் நீதிபதியாக இருந்த ஹரிபரந்தாமன் இது வந்து ஒரு தனிப்பட்ட வாஞ்சிநாதனுக்கு எதிராக மதுரை நீதிமன்றம் அந்த அப்சர்வேஷன் சொல்ல ஒட்டுமொத்த வழக்கறிஞரும் சாதாரண மனிதனுக்கு வந்து வந்து பல கேள்வி எழுப்பி இருக்கிறது, நாம் எல்லாரும் ஒன்று திரளணும் அப்படின்னு ஒரு புல்லிங் பண்ணக்கூடிய அந்த அப்சர்வேஷனை அவர் ஒரு ப்ரெஸ் மீட்ல இப்போ சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்னபடியே ஒரு நீதிபதியுடைய மதத்தையோ ஜாதியோ வைத்து ஒரு உள்நோக்கம் இருப்பதாக சொல்லி அதனால்தான் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்கான்னு சொல்வது இது நீதிமன்ற அவமதிப்பு. தீர்ப்பை பத்தி விமர்சனம் பண்ணலாம். இப்போ அவர் வந்து ஜாதியை வைத்து பேசியிருக்கிறார். சரி, இப்ப ஜாதி வச்சு நீங்க பேசியிருக்கீங்க, அவர் ஜாதி கண்ணோட்டத்தோட இருக்காரு, இன்னொரு ஜாதியை வந்து இந்த மாதிரி தீர்ப்பு மாத்தி கொடுக்குறாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க உங்க தரப்பு விளக்கத்தை கொடுப்பதற்காக ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அப்ப நீங்க வந்து ப்ரூவ் பண்ணிருக்கணும் இல்லைங்களா? நீங்க ப்ரூவ் பண்ண தயாராக இல்லை, நீங்க வரவே மாட்டீங்க.
ஆனால் குற்றச்சாட்டு
அப்புறம் வேற என்ன பண்ணுவாருன்னா, இன்னொரு ஒரு வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் இந்தியான்னு ஒரு முஸ்லீம் அமைப்பு, அவங்களை கூப்பிட்டு நீ இந்த மாதிரி போஸ்டரை விட்டு மிரட்டல் விட்டான்னு போஸ்டரை விட்டு அப்படின்னு சொல்லுவாராம். அதாவது உன்னுடைய கருத்தை நீ சொல்லுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுன்னு சொன்னோம்னா அதுக்கு வராம ஆப்சென்ட் ஆகி ஓடி ஒளியறதுக்கு பேர் மிரட்டலாம். இது எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல. இப்ப பாருங்க, இவருக்கு ஆதரவாக சில முன்னாள் நீதிபதிகள் சேர்ந்து இந்த மாதிரி பெரிய ஒரு போராட்டம் நடத்தி பெரிய அப்படியே ரணகலம் பண்ணணும்னு முயல் முடிவு பண்ணி வந்திருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா செய்தி கூட நீங்க சொன்னீங்க. சொல்றவங்களா யார்? அவங்களுடைய பின்னணி பார்த்தோம்னா அந்த எல்லா முன்னாள் நீதிபதிகள் தான். தமிழகத்தின் தலையெழுத்து எப்படி இருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட நீதிபதி தான் தமிழகத்தில் இருந்திருக்கார்கள். அப்படி நாம சொன்னோம்னா உடனே நம்ம மேல ஒரு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் கொடுத்துருவாங்க. ஆனா அதான் அப்படிதான் இருக்காங்க பாருங்க.
உண்மை.
பரந்தூர் விமான நிலையத்துல வந்து விமான நிலையம் அமைப்பதை எதிர்த்து மக்கள் போராட வேண்டும், நீதிமன்ற கோட்டத்தை நீங்க மதிக்காதீங்க, சட்டத்தின்படி போக வேண்டிய அவசியம் இல்லை என்று முன்னாள் நீதிபதியே போய் மக்களை போராட தூண்டு தூண்டுகிறார், வன்முறை அழைச்சிட்டு போறார்.
வன்முறை போண்டாத்துக்கே அவங்களை அழைச்சிட்டு போறாரு.
அப்படிப்பட்டவர் என்ன சொல்றாருன்னா இப்ப வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக களமிறங்கிறார். இன்னொருத்தர் பாருங்க, முன்னாள் நம் நாட்டுடைய நிதியமைச்சரை ஊர்கா மாமின்னு வெளிப்படையா கிண்டல் பண்ணவர் அந்த முன்னாள் நீதிபதி இப்போ வந்து இந்த வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக களமிறங்குறாங்க. தமிழகத்துல நீதிபதி நீதிமன்றம் என்பது எந்த அளவுக்கு வந்து இந்த இருக்கின்றது என்பதற்கு இதான் ஒரு உதாரணம். இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இப்ப இது உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும்னு வேற அவங்களாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
சரி போகட்டும். ஆனால் அதே உச்ச நீதிமன்றத்தையே இந்த திக திமுக போன்ற அமைப்புகள் என்ன சொன்னாங்க, இவர்கள் சட்டவிரோதமாக இவர்களுக்கு ஏதாவது செஞ்சுவாங்க, அதுக்கு ஆதரவா தீர்ப்பு வராட்டி உச்சி குடுமி மன்றம் சொல்லிடுவான்.
அது உச்ச நீதிமன்றம்
எப்பயுமே அந்த தோலை தடவி ஜாதி பூணூல் இருக்கா, குடுமி இருக்கா, என்ன ஜாதி, இப்படி பார்க்கக்கூடியதான் திராவிட மாடல். ஆக இப்படிப்பட்ட திராவிட மாடலை தமிழகம் முழுக்க எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறது. அதனுடைய தாக்கம் தான் இது. அதனால ஒரு அன்சப்ஸ்டான்சியஸை ஒன்று வந்து ப்ரூவ் பண்ண சொன்னா மிரட்டல் என்று சொல்லப்பட்டால் இதுதான் திராவிடம், நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு நீங்க சொன்னீங்க, அந்த வாஞ்சிநாதன் அவர் யாரு? அவர் வந்து இதே பல பல போராட்டங்களை நடத்தி மக்களை தூண்டி அரசுக்கு எதிராக தூண்டி விடக்கூடிய ஒரு அர்பன் நக்சல், நக்சல் இயக்கத்தை சேர்ந்தவர். இப்ப மதுரையில இருந்த மதுரை முருகன் மாநாட்டை கூட எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு,
எதிர்த்து சங்கிலி, மனித சங்கிலி இதை தொடங்கி வச்சவர், திருப்பரங்குன்றத்துல பிரச்சனையை கிளப்பியவர்,
மனித சங்கிலியை நடத்தி இருக்கிறார். அதே போல அந்த பிரச்சனையை கிளப்பி விட்டவர். இப்படி மக்களை தூண்டிவிட்டு ஸ்டெர்லைட் போராட்டத்தில் ஆதரவு கொடுத்தவர்.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு ஆதரவா
இப்படி தொடர்ந்து ஒரு மாவோயிஸ்டா இருக்கக்கூடியவர், அந்த பார் அசோசியேஷன் தடை செய்யப்பட்ட ஒரு ஆள், அப்படிப்பட்ட ஆளுக்கு வந்து ஆதரவாக இந்த முன்னாள் நீதிபதிகள் களமிறங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால்,
இவர்கள் எப்படி இருந்திருப்பாங்க?
இப்ப நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த வாஞ்சிநாதனுக்கு பின்னணியில் கூட்டு சேரக்கூடிய எல்லாருமே யார் என்பதை நாம் தெளிவாக அடையாளம் கண்டு கொள்ளலாம். ஏன்னா வாஞ்சிநாதன் யார் நமக்கு தெரிஞ்சு போச்சு, அதை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு ஏற்பாடாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். அதனால இந்த நக்சலிசம் என்பதே வந்து சட்டத்தை மதிக்காத ஒரு அமைப்பு.
இப்ப சட்டப்படி உனக்கு கொடுத்த வாய்ப்பை நீ வந்து மீறி இருக்கிறார். அப்புறம் வந்து மிரட்டல் என்று வெளியில போஸ்டர் அடிச்சு ஒட்டுறார். அப்ப சட்டத்தை மதிக்காத அமைப்பு நக்சலிசம் என்பது தெளிவாக புரி புரிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இவருக்குன்னா ஜனநாயக மரபுகளா, நம்ம ஜனநாயகத்தை நம்பிக்கை இல்லாத ஒருத்தர், அதனால இவர் கைது செய்யப்பட வேண்டும். பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம்.